இன்று நாம் கருணையின் தலைவராகவும் அதிசயங்களின் தந்தையாகவும் அறியப்படும் திரு. அந்தோனியாரைப் பற்றி சிலவற்றை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். அந்தோனியார் 12ஆம் நூற்றாண்டில் பிறந்து, தனது வாழ்க்கையை முழுவதுமாக ஏழைகளின் நலனுக்கும் இறைவனின் நற்செய்தியை பரப்புவதற்கும் அர்ப்பணித்தார். அவர் இழந்தவற்றை கண்டுபிடிக்க உதவும் புனிதர் என்று உலகம் முழுவதும் சிறப்பாக போற்றப்படுகிறார். யாருடைய மனமும் துயரத்தில் இருக்கும்போது, யாரேனும் தடுமாறும் போது, திரு. அந்தோனியாரை நாடினால் அவர்கள் மனதில் அமைதி ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. அவரது பிரசங்கங்கள் மக்களின் இதயங்களைத் தொட்டதுடன் பலரின் வாழ்க்கையையும் மாற்றியமைத்தன. தாழ்மை, தியாகம் மற்றும் அன்பு இவை மூன்றும் திரு. அந்தோனியார் வாழ்வியல் மையமாக இருந்தன. இன்றும் கூட அவரை நம்பி பிரார்த்திக்கும் பலருக்கும் அற்புதமான அருள்கள் கிடைக்கின்றன. ஆகையால் நாம் அனைவரும் திரு. அந்தோனியாரின் வாழ்க்கை போதிக்கும் நல்லுணர்வுகளைப் பின்பற்றி அன்பும் சேவையும் நிறைந்த வாழ்க்கையை நடத்துவோம்.